டி.கே. ஹரிகிருஷ்ணன், இந்து முன்னேற்ற கழகம் மாநில செயலாளர். உலகம் போற்றும் உத்தம தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜியின் வருகை பல்லடத்திலே இளைஞர்களுக்கு மிக எழுச்சியாகவும் மகளிர்களுக்கு மாணவர்களுக்கும் மிகப்பெரிய கொண்டாட்டமாக உள்ளது. பாரத பிரதமர் பல்லடத்திற்கு வருகை தருவது பல்லடத்தில் உள்ள அனைத்து பொதுமக்களுக்கும் எங்களை போன்ற இந்து அமைப்பு நிர்வாகிகளுக்கும் மிகப்பெரிய உற்சாகத்தையும் வரவேற்பையும் கொடுக்கிறது. தமிழகத்தையே மாற்றி அமைக்கப்படும் இந்த மாபெரும் மாநாட்டிற்கு வருகை தரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களையும் மாநில தலைவர் அண்ணாமலைஜி அவர்களையும் இந்து முன்னேற்ற கழகம் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.